மூன்றாவதாக ஒரு அமுத மூலிகையை பார்க்கலாம். உடல் எடையை குறைப்பதற்கும் இதுதான், உடல் எடையை கூட்டுவதற்கும் இதுதான். அப்பேற்பட்ட ஒரு கீரை இருக்கு. அது என்ன கீரை? அது என்ன? நம்ம எல்லாம் இதை காயின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இது ஒரு காய் வகையை சார்ந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தான் கீரை தான் மூன்றாவது அமுத mooligai. அது என்ன கீரை? இல்லை, இன்னொன்னு முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் தெரியுமா? அது கீரையா காயா? அது கீரை வகையை சார்ந்தது, ரைட்டுங்களா? முட்டைக்கோஸ் அற்புதமான பச்சையாகவே சாப்பிடக்கூடிய ஒரு அமுத mooligai. இதுக்கெல்லாம் நீங்க வேக வச்சு சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. அப்போ இந்த முட்டைக்கோஸை பொறுத்தளவுல வைட்டமின் சியும் வைட்டமின் இயும் இதில் நல்லா, வைட்டமின் சியும் வைட்டமின் டியும் இதில் நல்லாவே இருக்கு. அப்போ இது மெயினாக இது எந்த ஒரு குறைபாட்டை தீர்ப்பதற்குனா உடல் எடையை பெருக்குவதற்கு இந்த முட்டைக்கோஸை எப்படி பயன்படுத்தலாம். உடல் எடையை கூட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள் தினந்தோறும் ஒருவேளை உணவாக முட்டைக்கோசு தயிர் பச்சடி சாப்பிட வேண்டும். முட்டைக்கோசு தயிர் பச்சடி சாப்பிட வேண்டும் பச்சையாக. எப்படி தயிர் பச்சடி செய்வது? முட்டைக்கோசை எடுத்து பொடுசா நறுக்கி தயிரில் போட்டு அதில் கொஞ்சம் மிளகுத்தூள் சீரகத்தூள் இதெல்லாம் போட்டு என்ன செஞ்சிடணும், உப்பு போட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு 15-20 நிமிடங்கள் கழித்து அந்த நன்கு ஊறி இருக்கக்கூடிய அந்த முட்டைக்கோசு தயிர் பச்சடி சாப்பிட வேண்டும். இந்த பச்சையாக சாப்பிட்டால் என்ன நடக்கும்? உடல் எடை அதிகரிக்கும். அப்போ ஒரு சில குழந்தைங்க நோஞ்சானாவே இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இதனோடு சேர்ந்து உடல் எடையை கூட்டுவதற்கு நேந்திர பழத்தையும் சேர்த்துக்கிறணும். நேந்திரம் பழம் கேள்விப்பட்டிருக்கோமா? கேரளால அதிகம். ஆனால் நம்ம ஆளுங்க அதை சிப்ஸாக போட்டு தின்னுக்கிட்டு இருப்பான். நேந்திரம் பழத்தில் உடல் எடையை அதிகரிப்பதற்கு, உங்களுடைய குழந்தை கொழு கொழு என்று வளருவதற்கு நேந்திரம் பழம். அது என்ன செய்யணும்னா, நேந்திரம் பழத்தை எடுத்து கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வைக்கணும்.
இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு ஆவியில் வெந்திருக்கக்கூடிய நேந்திரம் பழத்தை எடுத்து கொஞ்சம் நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு காலை வேளை உணவாக கொடுத்து மதிய வேளையில் தயிர் பச்சடியாக கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா உடல் எடை என்ன செஞ்சிடும்? நல்லா கூட ஆரம்பிச்சிரும். அப்ப இளைத்த உடலை பெருக்குவதற்கு முட்டைக்கோசு, பெருத்த உடலை இளைப்பதற்கு முட்டைக்கோசு தான். அதற்கு என்ன செய்யணும்னா அதே முட்டைக்கோசை நீராவியில வேக வச்சு வெங்காயம், மிளகு, பூண்டு, வெங்காயம், மிளகு, பூண்டு, சீரகம், அதாவது முட்டை நீராவியில் எதெல்லாம் வேக வைக்கணும்னா முட்டைக்கோசு, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் அதில் வேக வைக்கணும். நல்லா வேக வச்சு ஒரு வடைச்சட்டியை எடுத்து தாளிப்பதற்கு உண்டான பொருளெல்லாம் போட்டு நல்லா வெந்த முட்டைக்கோசை போட்டு தாளித்து எடுத்து ஒரு வேளை உணவாக சாப்பிட வேண்டும். என்னங்க? வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம். பூண்டு ஒரு 10 பூண்டு எடுத்துக்கங்க. வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் எடுத்துக்கங்க. ஒரு 100 கிராம் முட்டைக்கோஸ் எடுத்துக்கங்க. மிளகு கொஞ்சம் சீரகம் உங்க சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இதெல்லாம் எங்க வேக வைக்கணும்? இட்லி பாத்திரத்தில் ஆவியில வேக வச்சு பொரியல் செஞ்சு ஒரு வேளை உணவாக. ஒரு வேளை உணவாக என்று சொன்னால் எப்படி இருக்கணும்? சாப்பாடு இருக்கிற இடத்துல எது இருக்கணும்? காய் இருக்கணும். ரைட்டுங்களா? கூட்டு பொரியல் வைக்கிற இடத்துல சாப்பாடு இருக்கணும். அப்படி சாப்பிட்டாத்தா ஓரளவுக்காவது நம்ம உடம்புல இருந்து என்ன பெற முடியும்? சத்துக்களை பெற முடியும். ஓகேங்களா? முட்டைக்கோசு இளைத்த உடலை பெருக்குவதற்கும் பெருத்த உடலை இளைப்பதற்கும் உதவக்கூடிய ஒரு காய், ஒரு கீரை தான் முட்டைக்கோசு. இதை விட இந்த முட்டைக்கோசுல வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, தொண்டை புண்ணு, மூலம் சார்ந்த ஏற்படக்கூடிய புண்ணுக்கு அற்புதமான தீர்வை தரக்கூடிய ஒரு கீரை தான் இந்த முட்டைக்கோசு. வாய் புண்ணு, தொண்டை புண்ணு, வயிற்று புண்ணு, மூலத்தினால் ஏற்படக்கூடிய புண்ணு, இந்த புண்களை எல்லாம் ஆற்றக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த முட்டைக்கோசு. இப்போ அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு வாயில புண்ணு இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு அல்சர் என்று சொல்லக்கூடிய வயிற்றுல புண்ணு இருக்கும். இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு மூலத்தினால் ஏற்படக்கூடிய ஆசன வாயில புண்ணு இருக்கத்தான் செய்யும். எப்பேற்பட்ட புண்ணாக இருந்தாலும் சரி, இந்த முட்டைக்கோசு, பச்சை முட்டைக்கோசை எடுத்து மிக்சியில போட்டு நறுக்கி மிக்சியில போட்டு தண்ணீர் ஊற்றி அரைத்து சாறாக பிழிந்து 60 மில்லி, குறைந்தபட்சம் 60 மில்லி அளவிற்கு சாறு எடுத்து வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். தொண்டை புண்ணு, வயிற்று புண்ணு, ஆசன புண்ணு, எப்பேற்பட்ட உள் உறுப்புகளில் ஏற்படக்கூடிய ரணத்தை எல்லாம் ஆற்றுவதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு கீரையாக விளங்குவது என்ன கீரை? முட்டைக்கோசு கீரை. அப்ப இதை 60 மில்லி காலை மற்றும் மாலை ஒரு வேளையாவது எடுக்கணும். புண்ணுனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் பட்சத்துல காலை மற்றும் மாலை என 2 வேளையும் வெறு வயிற்றில் எடுக்க வேண்டும். வெறு வயிற்றில எடுத்துக்கிட்டு மதியான வேளையில நீர் ஆவியில வேக வைத்த முட்டைக்கோசு பொரியலை சாப்பிட்டு கொண்டு வந்தா எப்பேற்பட்ட புண்ணு என்ன செய்யும்? ஆற ஆரம்பிக்கும். அடுத்ததாக இந்த முட்டைக்கோசை வச்சு இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வை காணலாம். அதுதான் நாள்பட்ட தீராத மலச்சிக்கலை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு கீரை. இதை எப்படி செய்யலாம்? அப்போ ஒரு சில பேர் நம்ம மலச்சிக்கல் என்று சொன்னாலே கடுக்காய் பொடி சாப்பிடலாம், நிலாவரை பொடி சாப்பிடலாம், திரிபலா பொடி சாப்பிடலாம் என்று சொல்வார்கள். அதே போலதான் முட்டைக்கோசு கசாயம் குடிக்கலாம். மலச்சிக்கலை தீர்ப்பதற்கு முட்டைக்கோசு கசாயம் ஒரு மிகச்சிறந்த அருமருந்து. அப்ப எப்பொழுது குடிக்க வேண்டும்? முதல் நாள் இரவு படுக்க போவதற்கு முன்பு குடிக்க வேண்டும். அப்ப முட்டைக்கோசை வைத்து சூப்பாகவோ அல்லது கசாயமாகவோ செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? ஒரு கைப்பிடி அளவு முட்டைக்கோசு, 10 மிளகு, 2 தக்காளி, 5 பூண்டு, இவை எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு செம்பு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். நன்றாக கொதிக்க வைத்ததுக்கு பின்பு அந்த தண்ணீரை வடிகட்டி அதை கீரையோடு சாப்பிடலாம் அல்லது தண்ணீர் மட்டுமே சாப்பிடலாம்.
உப்பு போடலாமா?
உப்பு போட்டுக்கலாம். உண்மையிலேயே உப்பு என்பது காய்கறிகளை பொறுத்தளவில் எந்த உப்புமே பயன்படுத்தக்கூடாது.
வெளியிலிருந்து பயன்படுத்தக்கூடாது. உப்பு என்று சொன்னால் காய்களிலும் கீரைகளிலும் இருக்கக்கூடிய தாது உப்புக்கள் தான் மனிதனுடைய உடலுக்கு தேவை. அப்ப தாது உப்புக்கள் நீங்கள் என்றைக்கு காய்களையும் கீரைகளையும் நன்றாக கொதிக்க வைக்கிறீர்களோ அன்றைக்கு அந்த உப்புக்கள் எல்லாம் என்ன செஞ்சிடும்? அழிந்து விடும். அப்போ அழிந்து விடும்போது அந்த காயினுடைய சுவை உங்களுக்கு உணராது. அதை மீட்டெடுப்பதற்காகத்தான் வெளியிலிருந்து என்ன செய்கிறோம்? உப்பு போடுறோம். அப்போ நீராவியில் வேக வைக்கும் பொழுதோ அல்லது பச்சையாக சாப்பிடும் பொழுதோ வெளியிலிருந்து உப்பு போட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த தாது உப்புக்கள் முழுமையாக அதில் இருக்கின்ற காரணத்தினால அதுவே நமக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்போ தீராத மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒரு கீரை முட்டைக்கோசு கீரை. இளைத்த உடலை பெருக்குவதற்கு பயன்படக்கூடிய கீரை முட்டைக்கோசு கீரை. பெருத்த உடலை குறைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய கீரை முட்டைக்கோசு கீரை. தொண்டை புண்ணு, வாயு புண்ணு, வயிற்று புண்ணு, ஆசன புண்ணை குணப்படுத்தக்கூடிய கீரை முட்டைக்கோசு கீரை.